அதிகாரம் இல்வாழ்க்கை. குறள் நாற்பத்தி ஒன்று. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. இல்வாழ்வான் குடும்பத் தலைவர், என்பான் என அழைக்கப்படுபவர், இயல்புடைய மூவர்க்கும் தாய் தந்தை மனைவி இம்மூவர்க்கும், நல்லாற்றின் நின்ற துணை நல்லொழுக்கத்தில் நிலைத்து நின்று துணை புரிபவன். ஒருவன் சரியான இல்வாழ்வான் என்று அழைக்கப்படுவான் என்றால் அவர் தன் தாய் தந்தை மனைவி ஆகியோருக்கு நல்லொழுக்கமான வழியில் துணையாக இருப்பவராக இருக்க வேண்டும். இல்வாழ்வான் என்றால் வெறும் குடும்பம் நடத்துபவன் மட்டுமல்ல. அவரது கடமை குடும்பத்தில் மூவர்க்கும், அதாவது மூத்தோர்களுக்கும் மனைவிக்கும் நல்லொழுக்கத்தில் உறுதியாக இருந்து ஆதரவாக இருப்பதுதான். நன்றி.